Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டேஸ்ட்டான முட்டை கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். செய்யறது சிம்பிளாக இருக்குங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த கிரேவிக்கு ஒரு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு மிக்ஸ் ஜாரில் ஆறுலேருந்து எட்டு பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்னதாக ரெண்டு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு அரை கைப்பிடி அளவு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு அரைச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுது வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு நல்லா திக்காய் வந்துடும். பாருங்கள், நல்லா வந்து நம்மளுக்கு திக்காய் வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இதை நம்ம வந்து மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. தக்காளி வந்து சீக்கிரமாக வெந்து வந்துடும். இடையில ரெண்டு மூணு தடவை எடுத்து இந்த மாதிரி வந்து நல்லா கலந்து விட்டுட்டு மசிச்சு விட்டுக்கோங்க. நம்மளுக்கு சீக்கிரமாக தக்காளி வந்து நல்லா வதங்கிரும். இப்போ திரும்பவும் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி மசாலாவும் நல்லா வந்து வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து புளிப்பாக இருந்துச்சுன்னா கிரேவியும் வந்து புளிப்பாக இருக்குங்க. அதனால் புளிப்பில்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி வந்து எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ வேறு ஒரு கடாய் வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை வேணுமோ அதை போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நாலு முட்டை சேர்த்துருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வந்து இந்த மசாலாவில் நல்லா வந்து பெரட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் இல்லைன்னா அப்படியே கூட கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், முட்டை வந்து நல்லா மசாலாவோட நல்லா வந்து வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இது இருக்கட்டும். கிரேவி பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. கிரேவியோட பதமும் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம்.
அதிகமாக சேர்க்க வேண்டாங்க. கடைசியாக கொஞ்சம் கரம் மசாலா சேர்க்கும்போது இதோட ஃப்ளேவர் இன்னுமே நல்லாயிருக்கும். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த முட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை மூடி போட்டுடலாம், இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம கலந்து விட்டுட்டு பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.